ஆனால் அவங்ககிட்ட பாருங்கள், உண்மைக்காக போராடுவாங்க, நேர்மையாக வாழுவாங்க. அவங்கள பற்றி அவங்க என்றைக்குமே குற்றம் யாராவது சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது, உண்மையாக பேசுவாங்க. அந்த துலாம்ங்கிறது கரெக்டாக நியாய நீதியாக வாழணும்னு நினைப்பாங்க, உழைச்சி முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அதில் பாருங்கள், சனி பகவான் உச்சமான வீடு, நீதி தேவதை அதுக்குள்ளே புதஞ்சிருக்குது. தப்பான பாதையில் போனாலும் அதை திருத்தி சரியான பாதையில் மாற்றி விட்டுரும். ரெண்டாவது, அந்த உலகத்துக்கு வந்து அந்த துலாம்ங்கிறது வந்து ரெண்டு பக்கம் தெராசாக இருக்கனால அந்த ரெண்டு பக்கமே பாரம் சரியாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பக்கம் வாழ்க்கை, இன்னொரு பக்கம் தாய் தந்தைகள், இவங்களை எல்லாம் ஈவனாக கொண்டு போகணும்னு அந்த குடும்ப சுமை இழுத்துக்கிட்டே போவாங்க. அப்புறம் அவங்களோட வார்த்தையில் கொஞ்சம் சுத்தம் இருக்கும். ஏன்னா அந்த துலாம்ங்கிறது கொஞ்சம் கரெக்டான ஒரு இது. எந்த பொருள் வாங்கினாலும் நிலச்சி நிற்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலையில் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த பிரமிக்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே மிராக்கலான விஷயங்கள் எல்லாம் அவங்க கையில் தான் அது இருக்குது. பெரிய பொக்கிஷத்தை எல்லாம் அவங்க கிட்ட கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. அந்த சுவாதி என்பது ராகுடைய நட்சத்திரம். அது அந்த பிறக்கும் போதே அவங்க ராகு திசையில் தான் பிறந்திருப்பாங்க. ராகு திசையில் சின்ன வயசில் 18 வருஷம் தான் ராகு திசை. தாயுடைய கர்ப்பத்தில் ஒரு 9 வருஷம் இருந்துச்சுன்னா கூட அப்போ அவங்களுக்கு 9 வயசுக்கும் போது ராகு திசை பிறக்கும் போதே முடிஞ்சிடும். அதுக்கடுத்த குரு திசை 16 வருஷம். இந்த 16 வருஷம் முடிஞ்சு சனி திசையில் தான் அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க. இதை உங்கள் ஜாதகத்தில் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் யார் ஒருத்தர் பிறந்திருந்தாலும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் ராகு திசையில் தான் பிறந்திருப்பாங்க.